வணக்கம் நேயர்களே. சர்வதேச தரத்தில் குற்றமிழைக்கப்பட்ட நபர் ஒருவர் இலங்கைக்குள் ஊடுருவியுள்ளதாக இலங்கைக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக அவரை கைது செய்யும் நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் சர்வதேச தரப்பிலிருந்து அழுத்தங்கள் இலங்கைக்கு பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக குறித்த நபர் இலங்கையில் வந்து கொழும்பில் ஒளிந்திருப்பதாகவும் அவரை கைது செய்யுமாறும் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு சர்வதேச நாடு ஒன்றின் அரசியல் சார்பற்ற நிறுவனம் ஒன்று கேட்டிருக்கிறது. குறிப்பாக குறித்த நபர் வந்து பலஸ்தீன் நாட்டில் ஒரு பிரஜையை வந்து உயிரிழக்க செய்து அதன் மூலமாக தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி ஒரு ஆர்வத்தை வெளிப்படுத்திவிட்டு அந்த காட்சி இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறதாம். கொழும்பில் வந்து தங்கியிருக்கக்கூடிய அந்த நபர் தொடர்பாக அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அந்த நபர் இஸ்ரேல் நாட்டில் ஒரு சிப்பாய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் கொழும்பில் வந்து தங்கியிருப்பதால் அவரை உடனடியாக கைது செய்யுமாறு பெல்ஜியம் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறக்கட்டளை நிறுவனம், ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று அவசரமான கோரிக்கையை இலங்கைக்கு விடுத்திருக்கிறது. அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியதோடு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் குறித்த விடயம் பாரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர்களும் கொழும்பும் இணைந்து அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு இலங்கை சரியான ஆதரவை வழங்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு பாரதூரமான மனிதாபிமானத்தை அல்லது ஒரு மனிதத்தை மீறுகின்ற ஒரு செயல். ஒரு நபரை உயிரிழக்க செய்துவிட்டு அதில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற செயல் என்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. உடனடியாக அந்த இஸ்ரேல் சிப்பாயை கைது செய்ய வேண்டும். அவர் கொழும்பில் வந்து தங்கி இருக்கிறார் என்பதுதான் மிக மிக ஆபத்தான விடயம். இது தொடர்பாக இலங்கையினுடைய போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்கவிடம் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது அவர் சொல்லியிருக்கின்றார், அது சரி, அவ்வாறான தகவல் ஒன்றும் எங்களுக்கு இதுவரையில் கிடைக்கப்பெறவில்லை. வெளிநாடு ஒன்றில் குற்றம் செய்யப்படுகின்ற ஒரு நபர் அல்லது உயிரிழக்க செய்யப்படுகின்ற ஒரு நபர் இங்கே வருகின்ற பொழுது அவரை கைது செய்ய வேண்டும் என்று சொன்னால் வெளிவிவகார அமைச்சு ஊடாக முறையான தகவல் போலீசாருக்கு வழங்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் போலீசார் அந்த நடவடிக்கையை மேற்கொள்ள இலகுவாக இருக்கும். அதை விடுத்து வெளிநாட்டு அரசு சார்பற்ற நிறுவனங்கள் சொல்லுகின்ற செய்திகளை வைத்துக்கொண்டு நாங்கள் கொழும்பில் தேடுதல் நடத்தி குறித்த நபரை நாங்கள் பிடிக்க முடியாது என்று கைவிரித்திருக்கின்றார். எனவே இது தொடர்பாக வெளிவிவகார அமைச்சிடம் குறித்த ஃபவுண்டேஷன் வந்து அமைப்பானது வந்து பேசும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதை தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்படுவார். இது அவசரமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகளில் ஒன்று. ஏனென்று சொன்னால் இது ஒரு பாரதூரமான குற்றம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு நபரை உயிரிழக்க செய்துவிட்டு தப்பி வந்து கொழும்புக்குள் தங்கி இருப்பது மட்டுமில்லாமல் அந்த செய்தியில் அந்த சம்பவத்தால் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற ஒரு செய்தியானது ஒரு மனித நேயத்தின் உச்சக்கட்ட அவமானம் என்று சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய என்னதான் கோபம் காழ்ப்புணர்ச்சி இருந்தாலும் ஒருவனை உயிரிழக்க செய்துவிட்டு அதில் மகிழ்ச்சியை வெளிக்காட்டுதல் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றுதான் குறித்த அந்த அறக்கட்டளை நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அது பெல்ஜியம் நாட்டில் இயங்கக்கூடியது. எனவே பாலஸ்தீனிய பிரஜையை உயிரிழக்க செய்து கொழும்பில் தங்கியிருக்கக்கூடிய நபரை கைது செய்வதுதான் இதற்கு சரியான விடயம். இதற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று குறித்த அமைப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறது. அவர் எந்த நாட்டிற்கு தப்பிச் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உடனடியாக அந்த நாடு சர்வதேச போலீசார் அந்த நபரை கைது செய்ய வேண்டும் என்று அழுத்தமாக குறித்த அமைப்பு வந்து வேண்டுகோள் விடுத்திருப்பதுதான் மிக முக்கியமான செய்தி.
செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன்.